Hi friends, welcome to sigaram seconds. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெறும் டாட்டா வண்டியாகவே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து டாட்டா வண்டி தான். இங்கே அதிகமாக டாட்டா வண்டி நமக்கு கொடுத்துருக்காங்க. மற்ற வண்டி இருக்குது. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக டாட்டா வண்டி தான் இருக்குது. ஸோ டாட்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி டாட்டா டுவெல் டுவெல் எட்டுக்கு எட்டு கண்டெய்னர், அதே மாதிரி டாட்டா லெவன் not nine, அதே மாதிரி டாட்டா வந்து nine nought nine, Tata ten ten, Tata ultra, எல்லா வகையான வண்டி இங்கே இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டாட்டா. ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து கண்டிப்பாக இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிங்க. நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃபைனான்ஸ் வசதியும் கண்டிப்பாக பண்ணி தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகும். நீங்கள் எல்லா வீடியோ ஈஸியாக பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி Tata twelve twelve twenty feet container பார்க்குறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்துட்டிங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது உங்களுக்கு. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து லைவ்ல தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபீட் எட்டுக்கு எட்டு கண்டெய்னர். ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிள் தான், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணியிருக்காரு, நீங்கள் தெளிவாக பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டியும் பார்த்தீங்கன்னா Tata twelve twelve twenty feet எட்டுக்கு எட்டு கண்டெய்னர் தான். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எட்டுக்கு எட்டு கண்டெய்னர் தான் வேணும், எனக்கு வந்து கம்பெனி லோடுக்கு எனக்கு எட்டுக்கு எட்டு தான் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அருமையான வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இங்கே நிறையா இருக்குது, கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. எகைன் சொல்கிறேன், எட்டுக்கு எட்டு கண்டெய்னர் தான் எல்லாமே. அதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான். எஃப்சி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் எட்டுக்கு எட்டு. வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வண்டியோட ஃபோட்டோஸ் வேணாலும் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா டாடா டுவெல் டுவெல் தான். இதோட மாடலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது model, single owner vehicle, F C insurance இல்லை. அதை நம்ம எப்படி என்னங்கிறது ரேட் பேசும்போது நம்ம வந்து பேசிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு கண்டெய்னர் தான், டுவெண்ட்டி ஃபீட் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணியிருக்காரு, நீங்கள் தெளிவாக பாருங்கள். டாடா டுவெல் டுவெல் இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நைன் not nine பார்க்க போகிறோம். பிஎஸ் ஃபோர் இது உங்களுக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, கண்டெய்னர் தான் உங்களுக்கு. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நைன் not நைனில் கண்டெய்னர் வேணும் அப்படிங்கிறதுங்க கண்டிப்பாக இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வண்டியோடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணியிருக்கு, அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்குங்க. ஸோ வண்டியோடைய இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் கவர் பண்ணியிருக்காது, தெளிவாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டென் டென் தொட்டி வண்டி உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு Tata ten ten, nine nought nine, Tata twelve twelve எல்லா வண்டியுமே இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணியிருக்கு. அதை நீங்கள் ஒவ்வொன்றா பேக் டு பேக் பார்த்துட்டு வரலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.